அழைப்புகளை ஏற்று வரவிருந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
மாவட்டம் பாமரக்குடி சின்ன வளர்மதி வாங்க தம்பி எடுங்க போ.
ரெண்டு மொத்தம் அவங்க என்ன போட்டி போட்டுக்கிட்டாங்க.
தம்பி உள்ளோட்டி யார் தெரியல தெரியலன்னு சொல்லி எழுத எத்தனை பேர்?
போக மாட்டேங்குது. வண்டியில தான் போச்சு.
நம்பர் பதிமூணு. சிவகங்கை மாவட்டம் கால்நடை கோட்டம் சோழையாண்டவர் துணை கொல்லக்காட்டுப்பட்டி ரமேஷ் ஹரிகரன். நம்பர் ஆறு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வாய் ராஜமாணிக்கம் ஓட்டுற மாடு.
லோகநாதன்.
நம்பர் பதினொன்னு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி சூர்யா ஓட்டுற மாடு. அதே பாடி முறை மாடு. நம்பர் பத்து. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா பெரிய கல்லுவயல் சோலை சோலை ராஜா. நம்பர் ஒன்னு. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நம்பர் நாலு.